அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்த ஆட்சியில அந்த காப்பீட்டு திட்டத்தையே பல இடத்துல விவசாயிகளுக்கு செய்வதில்லை. இதனால விவசாயிகள் புயல் வெள்ளம் வருகிற பொழுது அவருடைய பயிர் சேதமடைஞ்சா அதற்கு தேவையான இழப்பீடு கிடைக்க முடியாத ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்வு நீங்க பாருங்க, அதிமுக ஆட்சியில் 2021 ஒரு லிட்டர் அரிசி என்ன விலை, இப்போ திமுக ஆட்சியில் ஒரு லிட்டர் அரிசி என்ன விலைன்னு நீங்க பாருங்க. அதே போல எண்ணெய், கடல் எண்ணெய் அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ எண்ணெய் என்ன விலை, இப்போ என்ன விலை. அதே போல பருப்பு என்ன விலை விற்குதுன்னு நீங்களே எண்ணி பார்க்க வேண்டும். ஆக எல்லா உணவுப் பொருளும் 50% விலை உயர்ந்துடுது, 50% விலை உயர்ந்துடுது. ஆனா மக்களுக்கு வருமானம் உயரல, செலவு அதிகரிப்பு, வருமானம் குறைவு. ஆக இப்படிப்பட்ட அவலங்களை இந்த ஆட்சியில தொடர்ந்து இருந்து கொண்டிருக்க என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா அரசு இருக்கின்ற பொழுது இந்த விலையை கட்டுப்படுத்துவதற்கு அதற்கென்று கூட்டுறவு சங்கத்தில் ஒரு நிதி ஒதுக்கணும். புளி விலை ஏறிட்டுதா உடனே எந்த மாநிலத்தில் புளி விலை கம்மியா இருக்குது அங்க கொள்முதல் செஞ்சு இங்க கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விற்பனை செய்வோம். அதே போல எண்ணெய் விலை ஏறுனா எந்த மாநிலத்தில் எண்ணெய் விலை குறைவு அங்கிருந்து கொள்முதல் செஞ்சு நம்ம குறைந்த விலையில அந்த எண்ணெய் வழங்குவோம். இப்படி உணவுப் பொருட்கள் சரியான விலையில மக்கள் பாதிக்காத அளவிற்கு கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கட்டுமான பொருட்கள் நீங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் வீடு கட்டினா எளிதாக கட்டலாம். இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் நீ 3000 ரூபாய்க்கு வித்தது. இப்போ ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய்க்கு வித்தது அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில் 4500 ரூபாய்க்கு விற்கிது ஒரு யூனிட் ஜல்லி. சிமெண்ட் வெளியில வெளி மார்க்கெட்டில் அதிமுக ஆட்சியில் 240 ரூபா. இன்றைக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் 340 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு ஒரு டன் கம்பி 70,000 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. இன்றைக்கு ஒரு செங்கல் 10 ரூபாய்க்கு விற்கிது. மரம் கேட்க வேண்டியதே இல்லை, உச்சபட்ச விலை. இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இனி நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வீடு கட்டுகின்ற எண்ணமே இந்த ஆட்சியில இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ஆட்சியில நிலவுகிறது என்பதை நேரத்தில் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம், விலையில்லா கோழிகள் கொடுத்தோம். எல்லாமே இந்த விவசாய தொழிலாளிகளுக்காக உதவி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதோட திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்தலில் 525 அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்று வரை முழுமையா நிறைவேற்றல. எப்பொழுது முதலமைச்சர் கேட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளை 98% நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்ய சொல்றார். இங்க தாய்மாரெல்லாம் வந்திருக்கிறீங்க. தேர்தல் நேரத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்துறாங்க. உயர்த்தினாங்களாமா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்துறாங்களா? அது சம்பளம் அதிகமா கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? இப்ப 100 திட்டம் குறைஞ்சி 50 நாள் வேலை திட்டமா மாறிட்டுது. 100 நாள் வேலை திட்டத்தில் அவளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சம்பளம் கூட முழுமையா கிடைக்கல. அதுவும் நாங்க மத்திய அரசு போராடி வாதாடி முதல் கட்டமா 2999 கோடி நாங்க தான் பெற்று தந்தோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு, அதுவும் குறிப்பா ஏழை மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அதற்காக குரல் கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் இருப்பதாக அதிமுக தான். அதிமுக கட்சி தான் செயல்படுது. அதே போல சட்ட ஒழுங்கு கேட்க வேண்டியதே இல்லை, மிக மோசமா இருக்குது. இப்ப கூட நான் வரும்போது பார்த்தேன், திமுக மேடையில் ஒரு mp mla சண்டை போட்டுக்கிறாங்க. வலைதளத்தில் காட்டினாங்க. வரும்போது நான் வாகனத்தில் வரும்போது ஒரு mla MP யும் மேடையிலேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறம் எங்க போய் நாட்டு மக்களை காப்பாற்ற போறாங்க? இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாரு, காவல்துறை உயர் அதிகாரி இருக்காங்க, அந்த இடத்திலேயே மேடையிலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்ட காட்சி இன்றைக்கு வலைதளத்தில் வருது. அதோட 2 நாளைக்கு முந்தி நேற்றைக்கு முன்தினம் இன்றைக்கு சென்னையில சிறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த கைதிகளை பேருந்தில் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போகும்போது திருப்பி கூட்டிட்டு வரும்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பி கூட்டிட்டு வரும்போது அதில் டூ வீலரில் 2 பேர் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் அதுக்குள்ள சில பொட்டணத்தை போடுறாங்க எங்க பேருந்துக்குள்ள. உடனே அதில் பிரச்சனையாகி அங்கே கைதிகளுக்கும் காவலருக்கும் பிரச்சனை, அங்கே தாக்கிக்கிறாங்க. இப்படிப்பட்ட காட்சி திமுகவில் தான் பார்க்க முடியும். எங்க போய் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, கைதி காவல்துறை அதிகாரியை மிரட்டுறாங்க. அந்த பேருந்து நிலையத்தில் போகும்போது வலைதளத்தில் வந்த காட்சி. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பே கிடையாது. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் மட்டும் 20 நாள்ல 11 பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. 11 பாலியல் சீண்டல் நடந்திருக்குன்னு சொன்னா ஒரு மாவட்டத்தில் இப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் நீங்க எண்ணி பாருங்க. எனக்கு ஏற்கனவே நம்முடைய தொலைக்காட்சியில் பார்ப்போம், பத்திரிகையில் பார்ப்போம், தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலைன்னு பார்ப்போம். இப்போ கொலை நிலவரம் என்னன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பத்திரிகை தொடர்ந்தா, செய்தி தொடர்ந்தா கொலை எங்க நடக்குது, என்ன நிலவரம், அதுதான் இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது என்பதை நேரத்தில் குறிப்பிட்டு சட்ட ஒழுங்கு அடியோடு சீரிட்டு விட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் கஞ்சா போத, கஞ்சா விற்பனை அதிகம் அமோகமா விற்குது. இன்னைக்கு காலையில கூட நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல்ல வணிகர் பெருமக்கள், இன்றைக்கு நம்முடைய ஃபாதர் பிஷப் அவையெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவர்களே பேசினாங்க, எங்களுடைய பள்ளியில் மாணவர்கள்லாம் மிக மோசமான நிலைக்கு போயிட்டாங்க, இந்த கஞ்சாவை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு சொன்னாங்க. நானும் அதான் சொன்னேன். சட்டமன்றத்தில் நான் பேசினேன். இந்த முதலமைச்சருக்கு காது கேட்டதோ இல்லையோ தெரியல, செவடங்காதில் சங்குதுற மாதிரி பல முறை சொல்லியாச்சு. 3 ஆண்டுகாக பேசிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்குது. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சீரழிகிறாங்க. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று 3 ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் வாதாடிட்டு இருக்கிறோம். அதே போல தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவிக்கிறோம், அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கிறோம். ஆனால் இந்த ஆட்சியில் தடுத்த மாதிரி இல்லை. ஆக இன்னைக்கு அவர்களே பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு கடைக்காரர் பேசுறாரு, தினம் போய் கடையை திறந்தா முன்னாண்ட படுத்து கிடக்குறாங்க, போதையில படுத்து கிடக்குறான், அவனை எழுப்புனா தகராறுக்கு வர்றாங்கிறார். ஆக இப்படிப்பட்ட நிலைமை தேவைங்களா? சத்தமா சொல்லுங்க. ஆக மிக மோசமான நிலை. இன்றைக்கு போதை ஆசாமியில் யாரும் தட்டி கேட்க முடியல. தட்டி கேட்டா கொலை பண்ணிடுறான். அது தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 நாளைக்கு முந்தி பத்திரிகை இன்னைக்கு காலையில பார்த்தேன், யாரோ 2 நபரை கொலை பண்ணி புதைச்சிட்டாங்களாம். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாங்க அப்படிப்பட்ட நிலைமை தேவையா? இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயலிழந்து காட்சி அளிக்கின்றது. ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்துக்கு காவல்துறைக்கு இணையாக தமிழ்நாடு காவல்துறை போற்றப்பட்டு வந்தது. இன்றைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு திமுகவுக்கு ஏவல் துறையா இன்றைக்கு செயல்பட்டு வருகின்ற காரணத்தினால்தான் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைக்க முடியல. அதோட இப்ப நலன் காக்கும் ஸ்டாலின் இருக்கார். நலன் காக்கும் ஸ்டாலினா? எப்ப நலன் காக்கும் ஸ்டாலின் எதுக்கு? ஏற்கனவே அண்ணா திமுக இந்த பெயரை வச்சு எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றியாச்சு. அது அதுக்கு ஒரு பெயர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் செயல்பட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் அம்மா ஆரோக்கிய திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்தோம். ஒருவருக்கு நோய்க்கு வந்த சிகிச்சை அளித்தலும் நோயை ஆரம்பத்திலே கண்டறிந்துதான் அம்மா ஆரோக்கிய திட்டத்தினுடைய நோக்கம். 2016 அம்மா இருக்கின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சியில் இந்த திட்டத்தை கொண்டாந்தோம். இதுக்கு பேரை மாத்தி ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் பேரை வச்சுக்கிட்டார்.
தினம் தினம் ஒரு பேரை வைக்க வேண்டியது, அது ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது, விளம்பர மாடல் அரசு. இது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சியில மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் வட்டார அளவில் வாரந்தோறும் வியாழக்கிழமை 385 முகாம்கள் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு மாதத்திற்கும் 1540 முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் நடத்தப்பட்டு 16 வகையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதைத்தான் இன்னைக்கு செய்யறார். வேற என்ன புதுசா செஞ்சிட்டீங்க? எல்லாம் பேரை மாத்தி அதிமுக ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தை மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருகின்ற ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது மட்டுமில்ல, அதிமுக ஆட்சியில அங்காங்கே கிராம பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். அதுல ஒரு மருத்துவர் MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளரை நியமிச்சு அங்க ஏழை மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அந்த அம்மா மினி கிளினிக் போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம். அதை மூடிட்டீங்க. அதை திறந்தாலே போதும், ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க. நீங்க ஒரு நாள் முகாம் நடத்துவீங்க, அப்புறம் மூடிட்டு போயிருவீங்க. அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்றது? அப்பப்போ நோய் என்ன சொல்லிட்டா வருது. அப்ப நோய் வருகின்ற பொழுதுதான் சிகிச்சை பெற முடியும். ஆனால் அப்படி காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினி கிளினிக்கை கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம். ஆக அது கூட பொறுக்க முடியல. அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தா இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னே தெரியல. அதை மூடிட்டாங்க. மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும். அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சியில் ஒரு பவன் 20,000 50,000 திருமண திட்டத்தில் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அதிமுக ஆட்சி. அது தொடரும். நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, லேப்டாப் கொடுத்தோம். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் 12,000 ரூபாய் கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சியில் 12,35,000 பேர் கொடுத்தோம். 12,35,000 பேர் கொடுத்தோம். அதையும் இந்த அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. இதற்காக அதிமுக அரசு 7,300 கோடி நாங்க நிதி ஒதுக்கீடு செஞ்சோம். இது அதிமுக ஆட்சியுடைய வரலாறு. ஏழை மக்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக, அறிவுத்திறன் கொண்ட மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம். அதையும் நிறுத்தின பெருமை சாதனை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தையே சாரும். அதோட இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் 41% படிக்கிறாங்க. சுமார் 3,80,000 பேர் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவராக வேண்டும் என்பது. அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டு இன்றைய தினம் 2818 மாணவ மாணவிகள் இந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க. இது அதிமுக சாதனை. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வு ஏற்றம் பெற வேண்டும். அதுதான் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு. அம்மா அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இருவரும் தலைவருடைய கனவை அதிமுக அரசு நிறைவேற்றியது. இப்படி ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.